இந்த இன்னைக்கு என்ன கூட்டம்? மாநாடு, அதாவது மாநில மாநாடு தேதி அறிவிப்பு. என்ன கூட்டம்? தேதி அறிவிப்பு கூட்டம். அது இல்லாம மாநாடுடைய டைட்டில் அறிவிப்பு கூட்டம். இது வரையும் மாநாடுடைய டைட்டில் தெரிஞ்சிருக்குமா உங்களுக்கு? தெரியாது. இப்போ உங்க செல்ல எடுத்து பாருங்க, உங்க செல் எல்லாத்துக்கும் வந்திருக்கும். இந்த மாநாடுடைய டைட்டில் உங்க செல்லில் எல்லா செல்லுக்கும் வந்திருக்கும் பாருங்க. அரசியல் எழுச்சி மாநில மாநாடு, சமூக நீதி, சம தர்மம், சம அரசியல். இந்த நாட்டினுடைய குடிமக்கள் தானே நாம். இந்த நாட்டினுடைய குடிமக்களாக பிறந்து சுதந்திரத்திற்காக போராடி பல உயிர் தியாகங்களை செய்தோம். அதற்காக நமக்கு கொடுக்கப்பட்ட பட்டம், வெள்ளையன் கொடுக்கப்பட்ட பட்டம் குற்றம் பழங்குடியினர். அதுதான் சீர்மரபு பழங்குடியினர் என்ற சட்டத்தில், கைரேகை சட்டத்தில் சிறைச்சாலையிலே கையெழுத்திட வைத்தான் வெள்ளக்காரன். அதுபோலதான் இந்த சமுதாயத்திலே இன்றும் இந்த சமுதாயம் ஒருங்கிணைக்க முடியாமல் தத்தளித்து தள்ளாடி கொண்டு இருப்பதாக பேசி வருகிறார்கள். ஆனால் நான் மட்டும் அதை பேச மாட்டேன். முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமான வார்த்தை. முடியாது என்று நினைத்திருந்தால் பெரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் இந்த இடத்துல RRS ஐயா அமர்ந்திருக்க முடியுமா? இன்று கலவையும் கூலி, அதாவது கரணையும் எடுத்துதான் சுத்திருக்க வேண்டும். உழைப்பால் உயர்ந்த உத்தமர்கள் இந்த மேடையிலே அமர்ந்து இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்திலே இருக்கிறார்கள். ஏன் ஒரு அழைப்பு கொடுத்தோம், என்னையா சமுதாயம் என்னையா ஜாதின்னு சொல்லிட்டு RRS ஐயா அழகை என்ன இன்னும் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கலாமே, ஏன் அமரவில்லை, எதற்காக அமரவில்லை என்று விரிவாக சிந்திப்போம், விரிவாக பேசுவோம் என்று கூறி இந்த இடத்துல.